கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா 32:19 வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் மனுப்புத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கிறது. அழகாக அந்த வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது பாருங்கள். ஆண்டவருடைய கண்கள் மனுப்புத்திரருடைய, மனுப்புத்திரர் அப்படின்னா மனுஷனா இருக்கக்கூடிய எல்லாருடைய வழிகளின் மேலும் நோக்கமா இருக்குது. எனக்கு அன்பானவர்களே, ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய வழிகளில் கவனமாக இருக்கிற ஆண்டவர் இருக்கிறார். நான் எங்க போறேன், எங்க வாரேன், அந்த ரங்கத்தில் செய்கிற காரியம் என்ன, வெளியரங்கமாய் செய்கிற காரியம் என்ன, எல்லாவற்றையும் ஆண்டவர் கவனிக்கிறார். அதனாலதான் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய கண்கள் எல்லாருடைய மனுப்புத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும். சில நேரங்கள்ல உங்க செயல்பாடுகளை, உங்களுடைய நல்ல செயல்களை இந்த உலகம் புரிஞ்சுக்கிடாது. இந்த உலகம் அதை அற்பமா எண்ணும். இந்த உலகம் அதை பெருசா கூட பேசாது. ஆனா எந்த வகையான காரியமா இருந்தாலும் அதை ஆண்டவர் அறிகிறார். அவருடைய கண்கள் அதுல நோக்கமா இருக்குது. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம். என்னை அறிந்திருக்கிற ஆண்டவர், என்னுடைய வழிகளின் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற ஆண்டவர். அநேக நேரங்களிலே நான் என்னுடைய இறைவனுக்காக தனிமையாக செல்லக்கூடிய சூழல்கள் உண்டு. தனிமையாய் சென்றாலும் ஆண்டுடைய கண்கள் என் மீது இருக்கிறது. அவருடைய கிருபையினாலே ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தால் அதுல GPS இருக்குது. என்னுடைய காரை வேற யாராவது ஓட்டிட்டு போனா கூட நான் என்னுடைய செல் மூலமாக அது எங்க இருக்குது, யார் இடத்துல நிற்குது, என்ன வேலை செய்யுது, அது எந்த சந்துக்குள்ள நிற்குது, எந்த திசையில போய்கிட்டு இருக்குது, எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முடியும். இப்படிதான் ஆண்டவருடைய GPSல நான் இருக்கிறேன். அவருடைய காந்திக்கு மறைவானவர்கள் ஒண்ணுமே இல்லை, எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். இந்த எண்ணம் இருந்தா நமக்குள்ள எவ்வளவு தெம்பு. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, எங்க வழிகளின் மேல் கவனமா இருக்கிறீர். ஆனால் நாங்க தப்பு செய்ய முடியாது. அதே நேரத்தில் எங்களுக்கு எதிரான வரக்கூடிய கண்ணிகள் இருந்தாலும் அந்த கண்ணிகளெல்லாம் திருப்புற செய்வதற்கு நோக்கமாயிருந்து நீர் அவ்வப்போது எங்களுக்கு எதிராக வரக்கூடிய காரியங்களை எல்லாம் விலக்கி விடுகிறீர். இப்படிப்பட்ட ஆண்டவர் எங்களுக்கு இருக்கிறீர். அதற்காக நன்றி. மகிமையின் கிருபை எங்களை தாங்கட்டும், வழிநடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.